அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமீன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் இயேசுவோடு அன்பாயிருப்பேன். இந்த காரியம் பார்த்திங்கன்னா, இயேசுவோடு அன்பாயிருப்பேன். இங்கே நாம் இயேசுவோடு அன்பாக இருக்கிறது பெரிய காரியம் அல்ல. அவர் நம்மிடத்தில் அன்பாக இருக்கணும். நாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன், எனக்கு இயேசு கிறிஸ்து என்றால் ரொம்ப உயிர், எல்லாம் ஓகே, எல்லாம் சரி. ஆனால் அவர் நம் மீது அன்பாக இருக்கிறாரா? அவர் நம் மீது அன்பாக இருக்கிற காரியம் கிருபை, எல்லாவற்றிலும் நம்மளை மன்னிப்பது, எல்லாத்திலும் அவருடைய இரக்கம் கிருபை. இங்கே அவர் வைக்கிற அன்பிற்கும் நாம் காட்டுகிற அன்பிற்கும் வித்தியாசப்படுது. இங்கே பார்த்தீங்கன்னா யோவான் 13ஆம் அதிகாரத்தில் 25ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை சொல்லுகிறார், என்னை ஒருவன் உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் என்று. அப்பொழுது 23ஆம் வசனத்தை குறித்தும் யோவான் 13:23 இருக்குது, 25. அப்பொழுது பார்த்தீங்கன்னா 23ஆம் வசனத்தில், அந்த சமயத்தில் அவருடைய சீஷரில் இயேசுவுக்கு அன்பாய் இருந்தவனாய் இருந்த ஒருவன் இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கொண்டிருந்தான். இப்போ யோவான் வந்து பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து மேலே ரொம்ப அன்பாக இருந்தார். அதே மார்க்கில் ஒரு காரியம் உண்டு. யோவானும் யாக்கோபும் சகோதரர்கள் இருவரும் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துட்ட எங்களுக்கு ஒரு விண்ணப்பம் உண்டு. என்ன விண்ணப்பம் என்றால், நாங்கள் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது நானும் என் சகோதரனும் உம்முடைய வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் உட்கார்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்கும்போது, அந்த நேரத்தில் அவங்க கேட்ட காரியம் அநேக மீந்தி இருந்த அந்த 10 சீசர்களுக்குள்ள ஒரு எரிச்சலை தான் உண்டாக்குனது. இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா அன்பாக இருந்தான் அந்த யோவான். இயேசு கிறிஸ்து மேலே ரொம்பவும் அன்பாக இருந்தான். ஆனால் இயேசு கிறிஸ்து யார் மீது அன்பாக இருந்தார்?
இங்கே இயேசு கிறிஸ்து நம்ம மேலே அன்பாக இருக்கணும்னா ஒரு காரியத்தில் பார்த்தீங்கன்னா, அதே யோவான் 14ஆம் அதிகாரத்தில் 23ஆம் வசனம், இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம். இப்போது அவர் நம்மோடு அன்பாக இருக்கணும்னா அவர் நம்ம வசனத்தை நீங்கள் கை கொண்டு நடக்கும்போது நான் உங்களோட அன்பாக இருப்பேன்றார். நம்ம காட்டுற அன்புக்கும் அவர் காட்டுகிற அன்புக்கும். இப்போது அதே யோவான் 21ஆம் அதிகாரத்தில் 19ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவுடைய கடைசி அவர் உயிர் தெழுந்த பின்னாடி சீசர்களுடைய கடைசி சீசர்களிடத்தில் கடற்கரையிலேருந்து அவங்களுக்கு ஆகாரம்லாம் கொடுக்குறாரு. பேதுருவோட கேட்குறாரு, என் ஆடுகளை மேய்ப்பாயா, என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயா என்று. இந்த காரியங்கள் நடந்த பின்னாடி 21ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் இயேசு அவ்விடம் விட்டு அவர் நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இயேசு வந்து பேதுருவிட்ட சொல்கிறாரு, இன்ன விதமாக மரணத்தினால் அவன் தேவனை மகிமைப்படுத்தான் என்பதை குறிக்கும்படியாக இப்படி சொன்னார். அவன் இதை சொல்லிய பின்பு அவனை நோக்கி, என்னை பின்பற்றி வா என்றார். அங்கு சீசர்கள் 11 சீசர்கள் இருக்கிறாங்க. ஆனாலும் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், பேதுரு மட்டும்தான் சொல்கிறார், என்னை பின்பற்றி வா. பேதுரு மறுதளித்தான், அது ரெண்டாவது காரியம். ஆனால் அதற்கு முன்பாக ஜீவனையும் கொடுக்கிறேன்னு சொன்னால் வார்த்தையில் மாத்திரமல்ல, அந்த இயேசு கிறிஸ்துவை அவர்கள் எல்லோரும் அவர்களை இயேசு கிறிஸ்துவை சிறைக்கு கொண்டு போகும்படியாக வரும்பொழுது முதலாவது பேதுரு தான் வாளை எடுத்து காவல் நிலையை வெட்டினான். அதற்கு மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து நேசித்தது இந்த பேதுருவை. அவனுக்கு வேண்டிதான் அவ்வளோ பெரிய அப்போஸ்தலரோட சபைக்கு அவனை முன்பாக வைத்து அவனையே நடத்தும்படியாகத்தான் அவனை தெரிந்து கொண்டார். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவர் மேலே அன்பு காட்டுறதை விட அவர் நம்ம மீது அன்பு காட்டணும். அப்போ நம்ம மீது அவர் அன்பு காட்டணும்னா நம்ம அவருடைய வசனத்தில், அவர் வசனத்தின்படி நாம் நடக்கும்போது தான் இந்த காரியம் வெளிப்படும். இங்கே அதே 14ஆம் யோவான் 14ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் கூட இந்த அன்பை குறித்திருக்கு. இங்கே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கைக்கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான். என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாயிருப்பான். நானும் அவனில் அன்பாயிருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்றார். இப்போ பாருங்கள், இதுதான் நம் ஆண்டவர் நம் மீது நமக்கு அன்பு செலுத்தணும் பண்ணால் நம்ம வார்த்தையின்படி நடக்கும் பொழுதுதான் அவர் நம்ம மீது அன்பு. அப்போ அவருடைய கிரிகைகள் வேறு விதமாக இருக்கும். ஆவிக்குரிய கிரிகைகளாக வெளிப்படணும். நம்ம வசனத்தின்படி நடக்கும்போது அது அவ்வாறு வெளிப்படும். சரி, இதற்காக நன்றி செலுத்துவோம். ஆவியானவரே, இந்த நாளிலும் இந்த சத்தியத்தை வெளிப்படுத்தினதுக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.